வணக்கம், என் பேர் வந்து டாக்டர் விக்ரம். நான் கார்டியாலஜிஸ்டா ஸ்ரீ ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டல்ல ஒர்க் பண்றேன். நாங்க எல்லாருமே தேவாங்கர் மஹால் ஊட்டிக்கு இந்த சண்டே வரப்போறோம். எதுக்காகன்னு வந்து பாத்தீங்கன்னா மெடிக்கல் எக்ஸ்போல கலந்துக்கிறதுக்காக. அங்க நீங்க வந்தீங்கன்னா நெஞ்சுவலி, மூச்சு வாங்குற தொந்தரவு, ஸ்டென்டிங் பத்தின விளக்கங்கள், பைபாஸ் ஆப்ரேஷன் பத்தின உங்களுடைய சந்தேகங்கள் மற்றும் தொந்தரவுகள் இருந்தா அங்க எங்கள்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு போகலாம். யார் யாருக்கெல்லாம் நெஞ்சுவலி, மூச்சு வாங்குறது, ரத்த கொதிப்பு, அதாவது ஹைப்பர் டென்ஷன், இந்த மாதிரியான இருதயம் சார்ந்த தொந்தரவுகள் இருக்கோ எல்லாருமே நீங்க எக்ஸ்போல வந்து எங்கள்கிட்ட உங்களுடைய சந்தேகங்களும் நீங்க ஏற்கனவே எடுத்துட்டு இருக்கிற மருந்துகளை பற்றின விவரங்களையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். எல்லாரும் இந்த மெடிக்கல் எக்ஸ்போக்கு வந்து ஹார்ட் சம்பந்தமான ப்ராப்ளம்ஸ், அதுக்குரிய சொல்யூஷன்ஸ் என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்குங்க. நன்றி, வணக்கம்.